ஏம்மா பூமாரி, 8 மணி ஆகுது, போதுமா, எந்திரிம்மா. ஏம்மா, இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கிக்கிறேம்மா. சரிம்மா, அப்போ அரை மணி நேரத்துல எந்திரிச்சு கிச்சன் போம்மா, கொஞ்சம் வேலை கிடக்கு. சரி போம்மா, வரேன். சரி, கொஞ்ச நேரம் டிவி பார்ப்போம். சுவிட்ச் எங்க இருக்குன்னு தெரியலையே, அந்த டிவி எப்படி ஆன் பண்றது? காலங்காத்தாலே வந்துட்டாள்வ. ஏய், இரு தாயி, வரேன். யார் வந்திருப்பா? என்ன நீலமுடி, காலங்காத்தாலே வந்திருக்க? அக்கா, வீட்டுல பால் காலியா போச்சுக்கா, ஒரு டம்ளர் காபி போட்டு கொண்டு வாங்களேன். ஆமா, நான் மட்டும் நாலு மாடு வச்சிருக்கேன், நீ கேட்ட உடனே கறந்து கறந்து கொடுத்ததுக்கு. ஒரு டம்ளர் காபி தான் கேட்கேன், என்ன குறைஞ்சு போயிருவியா? சரி நீலமுடி, அப்போ இரு, நான் போட்டு கொண்டு வரேன். எக்கா, என்னக்கா காலங்காத்தாலே இவ்வளவு டல்லா இருக்கீங்க? வேற ஒண்ணும் இல்ல நீலமுடி, இந்த பூமாரிக்கு வேற வயசு ஏறிக்கிட்டே இருக்கு. ஏதாவது பையன் கிடைப்பான்னு பார்த்தா ஒருத்தனும் கிடைக்க மாட்டேங்கான். அக்கா, அவ்வளவுதானக்கா, எங்க சித்தப்பா ஒரு புரோக்கர் தான், அவரை வச்சு ரெண்டே நாள்ல ஒரு பையனை பார்த்துடலாம், வருத்தப்படாதுங்க. ஓ, உங்க சித்தப்பா புரோக்கரா? ஆமாக்கா, இது வரைக்கும் 1000 கல்யாணத்துக்கு மேல முடிச்சு வச்சிருக்காரு. சரி சரி நீலமுடி, நீ ஃபர்ஸ்ட் உட்காரு, ஒரு பூஸ்ட் ஹார்லிக்ஸ் ஏதாவது போட்டு கொண்டு வரேன். சரி, அந்த புரோக்கரை வச்சுட்டு எப்படியாவது ஒரு நல்ல மாப்பிள்ளைய பார்த்து முடிச்சு வச்சிட வேண்டியதான் இனிமே. ஓ, புரோக்கர்னு சொல்றதுக்கு முன்னாடி காப்பி போட வலிச்சது, இப்ப புரோக்கர்னு ஹார்லிக்ஸா? நல்லா வருவ பொண்ணாத்தா நீ. இந்த பாலை இப்பதான் அடுப்புல வச்சோம், அதுக்குள்ள எப்படி கொதிச்சுது? ஒரு வழியா காஃபி போட்டாச்சு. நீலமுடி, இந்தாம்மா, ஃபர்ஸ்ட் காஃபி குடிமா. ஏக்கா, பூஸ்ட் ஹார்லிக்ஸ் ஏதாவது போட்டு கொண்டு வரேன், நீங்க இப்ப வெறும் காபி கொண்டு வந்திருக்கீங்க? ஆமாமா நீலமுடி, வீட்டுல பூஸ்ட் ஹார்லிக்ஸ் ஒண்ணும் இல்ல. பூமாரிக்கு மட்டும் கல்யாணம் முடியட்டும், உனக்கு விருந்தே வைக்கேன். நீ தானே நல்லா வைப்ப. சரி, நீ காபி போட்டு கொடுத்ததே பெரிய விஷயம், குடு குடிக்க. காபி நல்லா இருந்தா நீலமுடி? ம், ஏதோ இருக்கு. குடிக்கதே ஓசி, இதுல குறை வேற. சரி, அப்படி கீழே வச்சிரு, கப்பை உறிஞ்சிடாத. நீலமுடி, உங்க சித்தப்பா புரோக்கருக்கு எந்த ஊரு? இங்க பக்கத்து ஊர் தான்க்கா. சரி பொண்ணாத்தாக்கா, நான் போயிட்டு வரேன் இப்போ. சரி நீலமுடி, அப்போ இன்னைக்கே உங்க சித்தப்பாட்ட பேசிரு பூமாரியை பத்தி. சரிக்கா, எதுவும் பையன் இருந்தா இன்னைக்கே பார்க்க வர சொல்லுங்க, கொஞ்சம் பூமாரி ரெடியா இருக்க சொல்லுங்க. எம்மா பூமாரி, 9 மணி ஆயிட்டு பாரு, போ, போய் குளிச்சு ரெடி ஆயிட்டு வா. அம்மா, ஞாயிற்றுக்கிழமை ஏம்மா குளிச்சு ரெடி ஆகணும்? என்ன பொண்ணாமா பார்க்க வரவே? எம்மா, அப்படிலாம் சொல்லக்கூடாதும்மா. ஒரு வயசு வந்துட்டுனா எப்போ வேணாலும் மாப்பிள்ளை பார்க்க வருவாங்க, நம்ம தான் ரெடியா கிளம்பி நிக்கணும். எம்மா, திடீர்னு எப்படிம்மா வருவாங்க? என்னம்மா பேசிட்டு இருக்க? எப்படி நம்ம நீலமுடியோட சித்தப்பா புரோக்கர் தான், இப்பதான் சொல்லியிருக்கேன், எப்ப வேணாலும் வருவாங்க, கிளம்பி வா போ. எம்மா எம்மா, கல்யாணம்லாம் எனக்கு இப்பவே வேண்டாமா, எனக்கு என்னம்மா வயசாயிடுச்சு? அம்மா, இதுதாம்மா கல்யாண வயசு, இப்பதான் கல்யாணம் முடிக்கணும். போம்மா, நான்லாம் ஒண்ணும் கிளம்ப மாட்டேன், எனக்கு இப்பெல்லாம் கல்யாணம் வேண்டாம். சரி, கத்தாம இரு, நீலமுடிக்கு ஒரு ஃபோன் பண்ணிக்கிறேன். ச்சே, சுவிட்ச் காலியா போச்சே. ஹலோ, எக்கா பொண்ணாத்தக்கா, என்ன இப்பதானே வீட்டுக்கு வந்தேன், அதுக்குள்ள ஃபோன் போட்டிருக்கிய? நீலமுடி, உங்க சித்தப்பா புரோக்கர்ட்ட கேட்டியா பையன் எதுவும் இருக்கானான்ட்டு? ஆமாக்கா, இப்பதான் கேட்டேன், ஒரு ஒரு மணி நேரத்துல சொல்றேன்னு இருக்காரு. சரி நீலமுடி, அப்போ மறக்காம சொல்லு. சரிக்கா, வச்சிருங்க. இந்த பொண்ணாத்தாவுக்கு வேற வேலை இல்ல, ஒரு காப்பி தந்துட்டு இவ்வளவு வேலை வாங்குறா. அம்மா பூமாரி, ஒரு மணி நேரத்துல வராங்களாம்மா, கொஞ்சம் சீக்கிரம் கிளம்புமா. அம்மா சரிம்மா பொண்ணாத்தா, நான் கிளம்புறேன். சரி, என்னாச்சுன்னு தெரியலையே, ஒரு மணி நேரம் ஆச்சு, எதுவும் தகவல் வரலையே நீலமுடிட்ட இருந்து. பேசாம ஒரு ஃபோன் பண்ணி கேட்டுடலாமோ? அக்கா, என்னக்கா ஆச்சு உன் செல்லு? எத்தனை நேரம் ஃபோன் போடுறேன், சுவிட்ச் ஆஃப் சுவிட்ச் ஆஃப்னு வருது. அப்படியா நீலமுடி, நான் வேற நீ ஃபோன் பண்ணலேன்னு உனக்கு ஃபோன் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். சரி, 4 மணிக்கு எங்க சித்தப்பா ஒரு பையனை கூப்பிட்டு வராங்களாம், கொஞ்சம் ரெடியா இருக்க சொல்லுங்க பூமாரி, அதான் சொல்ல வந்தேன். ரொம்ப நல்லதா போச்சு நீலமுடி, நீயும் வந்துரு. சரிக்கா, அப்போ நானும் வந்துடுறேன். எம்மா பூமாரி, 4 மணிக்கு ரெடி ஆயிரு, மாப்பிள்ளை வராங்க. இந்த அம்மைக்கு நம்ம மேல பாசமே இல்ல, அதான் சீக்கிரம் கல்யாணம் முடிச்சு யார்ட்டையா தள்ளி விடலாம்னு பாக்கா. கடவுளே, வார மாப்பிள்ளைக்கு என்ன பிடிக்க கூடாது. சே, இது என்ன 4 மணி ஆக போகுது, இன்னும் யாரும் வரல. இல்ல, இந்த நீலமுடி ஏமாத்திட்டாளோ என்ன?
ஒரு வழியா வந்துட்டாங்க. எம்மா பூமாரி, வந்துட்டாங்க பாரு, சீக்கிரம் கிளம்பி வா. வந்துட்டீங்களா? வாங்க வாங்க. தம்பி இருமா. ஐயா, எம்மா இருங்கம்மா.
எம்மா, பொண்ணு எங்கம்மா காணோம்?
செத்த நேரம் இருங்க ஐயா, கிளம்பிட்டு இருக்கா, அப்ப வந்துருவா. வா நீலமுடி, ஏன் இவ்வளவு நேரம்? இக்கா, கிளம்ப லேட் ஆயிட்டுக்கா. சரி நீலமுடி, இரு நீலமுடி. அம்மா, பொண்ணு காட்டுவீங்களா எப்படிம்மா நீங்க? எம்மா பூமாரி, அந்த காப்பி எடுத்துட்டு வாம்மா எல்லாருக்கும். அம்மா, அந்த காட்டுவாசி பையலுக்கு நான் காப்பி வேற கொண்டு வரணுமாங்க. பூமாரி, ஒரு காப்பி எடுத்து வர உனக்கு இவ்வளவு நேரமாமா? மாப்பிள்ளை எவ்வளவு நேரமாமா வந்து வெயிட் பண்றாரு?
இம்மா, இந்த பிள்ளை என்ன ட்ரெஸ் போட்டு வந்திருக்கு? பொண்ணு பார்க்க வந்தா இப்படியா வரும்?
ஏம்மா போம்மா, எவ்வளவு சுடிதாருமா விலை கூடின சுடிதார் வச்சிருக்க. போம்மா, அதை போட்டு வாமா. காப்பி வச்சுட்டு போப்ல, நான் காப்பி எல்லாருக்கும் கொடுத்துறேன். அம்மா நீ இரு, இவங்கெல்லாம் போட்டோம். ஏ நீலமுடி, எல்லாரையும் காப்பி எடுக்க சொல்லு.
அம்மா, அதெல்லாம் கிடையாதும்மா. முத பொண்ணு பிடிச்சிருந்தா மட்டும் தான் காப்பி குடிப்போம்.
மாப்பிள, நான் தேவதை வந்திருக்கு பாருங்க. எல்லாம் தெரியுமா? பிள்ளைக்கு பாட தெரியுமா? எம்மா பூமாரி, ஒரு பாட்டு ஒண்ணு பாடுமா.
பரவாயில்ல, பொண்ணு ரொம்ப நல்லா பாட்டு பிடிக்கி.
சரி, பொண்ணு நல்லா சமைப்பாங்களா? எம்மா, ஓடுறது, தாவுறது, மிதக்கிறது, நடக்கிறது எல்லாமே நல்லா சாப்பிடுவாமா என் பொண்ணு. ஏக்கா பொண்ணாத்தாக்கா, அவங்க சமைக்கிறத கேட்காங்கக்கா, சாப்பிடுறது இல்ல. அதெல்லாம் சமைச்சு கொடுத்தா நல்லா சாப்பிடுவா, ஒரு பிரச்சனை இல்ல. எம்மா, ஏம்மா நீ என்ன இப்படி அசிங்கப்படுத்திட்டு இருக்க? இப்ப சாப்பிட தெரியலனா தான் உங்களுக்கு கஷ்டம், நீங்க தான் இருந்து ஊட்டி விட வேண்டியிருக்கும். அதான் சாப்பிட தெரியுது இல்ல, போதும், நீங்க தான் அட்ஜஸ்ட் பண்ணணும்.
பொண்ணு என்ன படிச்சிருக்கு?
ஆண்டி, நான் பிஎஸ்சி படிக்கணும்னு நினைச்சேன் ஆண்டி. ஆனா எங்க அம்மா தான் படிக்க வைக்கல, அதான் 12த்தோட நிப்பாட்டிட்டேன். என்ன பொண்ணு 12th தான் படிச்சிருக்கா? அம்மா, நீங்க என்ன படிச்சிருக்கீங்க? அம்மா, என் பையன் ஸ்கூல் பக்கம் போனதே இல்லம்மா. என்ன ஸ்கூல் பக்கம் போகவே இல்லையா? ஏம்மா, என்னதுமா இது?
அம்மா பூமாரி, உனக்கு நல்லா கோலம்லாம் போட தெரியுமாம்மா? காலங்காத்தால எந்திரிச்சு.
ஆண்டி, எல்லாரும் காலைல தான் எந்திரிச்சு கோலம் போடுவாங்கன்னு நல்லா தெரியும் ஆண்டி. சித்தப்பா வாங்க சித்தப்பா, நீங்க வர ஏன் இவ்வளவு லேட் ஆயிடுச்சு? எப்படி நீலமுடி, யார் இவங்க? அக்கா, பொண்ணாத்தாக்கா, இவங்க தான் என் சித்தப்பா புரோக்கரு.
அம்மா, என்னம்மா ஆளு நீ?
என்ன சித்தப்பா, என்னாச்சு?
எம்மா, இவங்கள நான் பொண்ணு பார்க்க அனுப்பிச்சது 6ஆம் நம்பர் வீடுமா. நீ வந்திருக்கிறது 4ஆம் நம்பர் வீடு.
என்னது? அப்ப என்ன பார்க்க வரலையா?
ஐயா புரோக்கர் ஐயா, நீங்க என்னய்யா வேலை பாக்கிய? ஒரு அட்ரஸ் ஒழுங்கா கையில தர முடியல?
உங்களுக்கு எங்கே அறிவு போச்சு? ஆ, பாட தெரியுமா ஆட தெரியுமான்னு கேட்கறதுக்கு முன்னாடி பேர் என்ன பேருன்னு கேட்டீங்களா ஐயா யாராவது?
அப்ப நாங்க பார்க்க வந்த சிவகாமி இந்த பொண்ணு இல்லையா? என்ன சிவகாமியா? அம்மா, 5 நிமிஷத்துல போய் எல்லாம் காலி பண்ணலாம், விளக்கு மாத்தால சாத்தி வெளில துரத்தி விட்டுறேன் பாத்துக்கோ. ஏம்மா பூமாரி, இப்படி அம்மா பேசுவ?
எம்மா, நல்ல வேளை இந்த பிள்ளைய பார்க்க வரல. பிள்ளை இப்படியா பேசும்?
ஏங்க வாங்க, நம்ம எல்லாரும் கிளம்புவோம். போங்க போங்க, சீக்கிரம் போங்க. யார் உங்களை இருக்க சொன்னாங்க? ஏம்மா இதுக்கு தான் சொன்னேன், எனக்கு கல்யாணமும் வேண்டாம் ஒண்ணும் வேண்டாம், போ.